Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரத்தில் சனிக்கிழமை அன்று வரக்கூடிய மாசி மகம். இந்த மாசி மகத்தன்னைக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், மாசி மகத்தினுடைய பெருமைகள்லாம் என்ன என்ன, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வருஷா வருஷம் நானும் மாசி மகத்தை பற்றி சொல்லிட்டு தான் இருக்கேன் பெண்கள் டாட் காமில். பட் இது இப்போ நிறைய புதுசாக பார்க்குறவங்க இருப்பாங்க, இல்லை பழசை மறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அதனால் இந்த முறையும் இந்த மாசி மகம் வருது, என்னுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மாசி மகம் அப்படிங்கிறச்சு சந்திரன் வந்து சூரியன் வீட்டில் இருக்கும், சூரியன் வந்து சந்திரனுக்கு நேர ஏழாவது இடத்துல இருக்கும், சப்தமத்தில் கும்பராசியில் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மாசி மாதம்ங்கிறது லாப மாதம்னு பேர். ஏன்னா பன்னிரெண்டு மாதங்களில் இது பதினோராவது மாதம் கும்ப மாதம்னு பேர். நம்ம வந்து ஜென்ரலாக சங்கல்பெல்லாம் பண்ணுறச்சு கும்ப மாசி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த கும்ப மாதத்தில், அதாவது இந்த மாசி மாதத்தில் சூரியன் கும்பராசியில் ஒரு மாத காலம் இருப்பார். இப்போ இந்த வருடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால இந்த சூரியன் சனியோட சேர்ந்து கும்பராசியில் அவர் இருக்கார் இல்லையா? ஸோ இந்த மாசி மகம் நமக்கு சனிக்கிழமை வர்றதுனால ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சந்திரனும் சூரியனும் சப்தமத்தில் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே விசேஷமானது தான். இப்போது எந்த நட்சத்திரத்தில் அந்த மாதம் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரத்தினுடைய பேர் தான் அந்த மாதத்துக்கே வரும். இப்போது உதாரணமாக எடுத்துட்டீங்கன்னா, சித்ரா மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமியில் இருக்கார், சித்திரை மாதம்னு பேர். அடுத்த மாதம் வைகாசி, வைகாசியில் வந்து விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால வைகாசி அப்படின்ற பேர் வந்தது. ஆனி, ஆனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால ஆனி மாதம் அப்படிங்கிற பேர். இது வந்து சமஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால அந்த பேர் வந்து அதே மாதிரி வந்து. இப்போ நமக்கு மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால மகம் அப்படிங்கிறது தான் அந்த மக நட்சத்திரத்தினால இது மாசி மாதம் அப்படிங்கிற பெயர் வந்து நமக்கு வந்தது. ஸோ பன்னிரெண்டு மாதங்களுக்கான பெயர்கள் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரோ அந்த நட்சத்திரத்தின் பெயர் தான் நமக்கு அந்த மாதம் பெயராக நமக்கு வந்தது. இந்த மாசி மாதம் சந்திரன் வந்து மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுல என்ன சிறப்புகள், என்னென்ன சிறப்புகள் எல்லாம் இந்த மாசி மகத்தில் இருக்குன்னா, பார்வதி தேவி தக்ஷன் அப்படிங்கிற ஒரு ராஜாவுக்கு அவரினுடைய தப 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 வலிமையினால் ரொம்ப வருஷம் அவர் தபஸ் பண்ணுறார். யார், சிவபெருமான் தனக்கு மாப்பிள்ளையாக வர வேண்டும் அப்படிங்கிற ஆவல். அப்போ அவ பார்வதி பொண்ணாக பிறக்கணும் இல்லையா? ஸோ இந்த தாக்ஷாயினி அப்படிங்கிற இப்போ பார்வதி தேவியினுடைய ஒரு அம்சமான அந்த தாக்ஷாயினி வந்து இந்த மாசி மகத்தன்னைக்கு தான் பிறக்கிறா. தக்ஷன் வந்து தினமும் அவர் வந்து யமுனை நதிக்கரையில் தான் போய் குளிப்பார் காலையில். அப்படி அவர் அந்த மாசி மகத்தன்று அந்த யமுனை நதிக்கு அவர் குளிக்க போகும்போது தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து அவர் போகிறார். பார்க்கும் பொழுது அங்கே வந்து ஒரு அழகான தாமரை மலரில் ஒரு வெண்மை நிறத்தில் ஒரு சங்கு இருக்குது. அப்போ தக்ஷன் பார்க்குறார், இவ்வளோ நாளாக இது இல்லையே, இப்போ தானே இந்த சங்கு இருக்குது, சரி இந்த சங்கை எடுத்துக்கொண்டு நம்ம பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த சங்கை எடுக்கும் பொழுது அது ஒரு அழகான பெண்ணாக மாறுகிறது. தக்ஷனினுடைய மகளாக தாக்ஷாயினி அப்படிங்கிற பேரில் பார்வதி தேவி அங்கே வளருகிறாள். அப்புறம் சிவனை வந்து அவள் கல்யாணம் பண்ணிக்கிறா. இது வந்து மாசி மகத்தில் தாக்ஷாயினி பிறந்ததுனால இந்த மாசி மகம் ஒரு சிறப்பு. ரெண்டாவது வந்து இந்த மாசி மகத்தன்று தான் வருண பகவானுக்கு சிவபெருமான் வந்து சாபத்தை தீர்த்தார். வருண பகவானை வந்து என்ன பண்ணுறாருன்னா, வருண பகவானுக்கு ஒரு சாபம், அவன் என்ன அவன் வந்து கடலுக்கு அடியில் கொண்டு போய் ஒரு ராட்சசன் வந்து வச்சிடுறான். ஸோ அவன் என்ன பண்ணுறான்னா, வருணன் வந்து அந்த கடலுக்கு அடியில் தபஸ் இருக்கார், சிவபெருமான்கிட்ட தபஸ் இருக்கார். சிவபெருமான்கிட்ட தன்னுடைய தனக்கு விடுதலை தருமாறும் தனக்கு சாபத்தை நீக்குமாறும் அவர் தபஸ் இருக்கிறதுனால சிவபெருமான் இந்த மாசி மகத்தன்று அவருக்கு தோன்றி அவரினுடைய சாபத்திலிருந்து அவரை விடுதலை செய்து கடலிலிருந்து அவரை கொண்டு வருகிறார். இன்றைக்கும் நம்ம பார்த்தோன்னா மாசி மகத்தன்று எல்லா நமக்கு கோவில்களில் இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தி எல்லாம் தீர்த்தவாரிக்கு அவங்க வந்து கடலுக்கு போகிறாங்க. ஸோ பெருமாள் வந்து முதல் அவதாரமாக மத்ஸ்ய அவதாரம் தான் பெருமாள் எடுத்தார் இல்லையா? அதனால் கடலில் இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் எல்லாம் நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம்ல யூனிசெல்லுலார் ஆர்கானிசம்ஸ்னு சொல்கிறோம் பாருங்கள், அது பெருமாள் வந்து கடலுக்கு அவர் வந்து காட்சி கொடுத்து சமுத்திரராஜனுக்கு பெருமாள் வந்து காட்சி கொடுக்கிறார். இன்றைக்கும் கடலோரத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் வந்து உற்சவமூர்த்திகள் எல்லாம் மாசி மகத்தன்னைக்கு காலையில் போய் நீராடுவாங்க. அப்போ வருண பகவான் வந்து சொல்கிறார், நீ வந்து எப்படி எனக்கு காட்சி கொடுத்து என்னை வந்து விடுவித்தாயோ, அன்றைய தினத்தில் கடலில் நீராடுபவர்களுக்கு நீ வந்து சாப விமோசனம் தரணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை வாங்குறார் வருண பகவான். அதனால தான் மாசி மகத்தன்று கடலில் நீராடுவது வழக்கமாக வந்தது. இப்படி மாசி மகத்திற்கு இன்னொரு பெருமையும் உண்டு. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த மாசி மகத்தினுடைய பெருமைகளில் வந்து எல்லா நதிகளும் நமக்கு வந்து மாசியில் நம்ம கும்பகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாமக குளம்னே இருக்கும். இந்த மாசி மகத்தன்று அதுவும் மகாமகம் அப்படின்னு சொல்கிறது வந்து குரு பகவான் சந்திரனுடன் சேர்ந்து இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் செய்கிறது. ஸோ நமக்கு அடுத்தது எப்போ மகாமகம் வரும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மகாமகம் வருது. இந்த சந்திரன் வந்து மக நட்சத்திரத்திலையும் குருவும் சஞ்சாரம் செய்யும் பொழுது பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை மகாமகம் வரும். இந்த மகாமகம் வந்து அதாவது சப்த நதிகளும் ஏழு நதிகள் வந்து அந்த இடத்துல ஒன்று கூடுது. அந்த மகாமகா குளத்துல வந்து ஒன்று கூடும் பொழுது நம்ம போய் நீராடினால் நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் தீரும். ஸோ கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, காவேரி இப்படி ஏழு நதிகளும் அங்கே வந்து சங்கமமாகின்றன. ஏன்னா ஏன் அந்த இடம் ரொம்ப விசேஷம், அங்கே வந்து அந்த காசி விஸ்வநாதர் கோவில் இருக்குது. மகாமக குளத்துக்கு ஏற்ற மாதிரியே எல்லா நதிகளினுடைய சிலைகளும் அங்கே இருக்கும். ரொம்ப சின்ன கோவில் தான், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். மகாமகா குளத்துக்கு எதிர்த்த மாதிரியே இருக்குது காசி விஸ்வநாதர் கோவில். கண்டிப்பாக நீங்கள் மகாமகா குளம் போகும்பொழுது அந்த காசி விஸ்வநாதர் கோ கோவில் போய் பாருங்கள். சப்த நதிகளினுடைய அந்த தேவிகள் எல்லாமே தனித்தனி சன்னதியாகவே இருக்கும். மகாமக தன்னைக்கு அந்த மாசி மக தன்னைக்கு அவங்க எல்லாருக்குமே அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடக்கும். அந்த மகாமக குளத்தில் குளிக்கிறவங்களுக்கு வந்து அந்த பாபம் தீரும் அப்படிங்கிறது ஒரு புராண கதை உண்டு. அடுத்ததாக நம்ம பார்த்தோன்னா இந்த மகாமகத்தில் இந்த மாசி மகத்தில் என்ன சிறப்புகள் அப்படின்னா, கேது பகவானே வந்து அன்றைய தினத்தில், ஏன்னா மக நட்சத்திரம் வந்து கேதுவுக்கு வந்து அதிபதி, மக நட்சத்திரம் வந்து கேது. அதனால் இந்த கேதுவுக்கான பரிகாரங்கள் செய்வது, இல்லை கேது பகவானை அன்றைய தினத்தில் வணங்குவது மக நட்சத்திரத்தில் அந்த மாசி மகத்தில் வந்து நல்ல ஞானத்தை பெறுவதற்கும் அறிவை வளர்ப்பதற்கும் அந்த கேது பகவானினுடைய அருள் நமக்கு தேவை. ஸோ அன்றைய தினத்தில் கேதுவை வணங்கினால் எல்லா விதமான காரியங்களும் வெற்றி அடையும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, நம்ம இந்த மாசி மகத்தில் நம்ம சமுத்திரத்தில் குளிக்கிறவங்களுக்கு வம்ச விருத்தி, அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வருவதற்கு இந்த மகாமகம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சமுத்திர ஸ்நானம் பண்ணக்கூடியது. இப்படி இந்த மாசி மகத்தில் பலவிதமான இறை பணிகளோ அல்லது தெய்வங்களுக்கு உண்டான சக்திகளோ நமக்கு அதிகரிப்பது, இல்லை அன்றைய தினத்தில் அந்த தெய்வங்களை வணங்குவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு. ஸோ இதில் என்ன நம்மளால் பண்ண முடியுமோ, லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை செய்கிறதோ, இல்லை லலிதா திருசத்தி சொல்கிறதோ, அம்மன் ஆலய வழிபாடோ, அங்காள பரமேஸ்வரி கோயில் போய் வழிபாடு செய்கிறதோ, மாசி மகத்தில் நீங்கள் எது செய்தாலுமே நமக்கு பலன்கள் இரட்டிப்பாகும். குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்தாலும் நமக்கு பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். வருஷத்தில் இந்த ஒரு நாளில் நம்ம ஆலயம் சென்று வழிபடுவது, கடலில் நீராடி விட்டு ஆலயம் சென்று வழிபாடு செய்யறதுங்கிறது இன்னுமே சிறப்பான ஒன்று. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் மாசி மகத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.